பெண்கள் எல்லா துறையிலையும் சாதிச்சுட்டு தாங்க இருக்கிறாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறிய முயற்சி. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் புதுசாக ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேங்க. டிஃபன் ஐட்டம் தாங்க. நம்ம வீட்டில் எப்போதும் நம்மளுக்காண்டி சமைப்போம். அதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சமைச்சு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. சும்மா வீட்டில் சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பண்ணுற மாதிரியே தாங்க. எப்போதும் நம்ம வீட்டில் எப்படி சுத்தபத்தமாக நம்மளுக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். நம்ம எப்படி சாப்பிட்றதுக்கு பண்ணுவோமோ அதே ரெசிபி அதே தாங்க. வேறு ஹோட்டலில் பண்ண மாதிரியும் கிடையாது. வீட்டு சாப்பாடு சுத்தமாக. மொத மொத சாமிக்காண்டி கேசரி பண்ணியிருந்தேங்க. இங்கே வந்து ஒயிட் கலரில் தான் விரும்புவாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம மறுபடி கொஞ்சமாக கேசரி பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து இட்லி சாம்பாருங்க. மசாலாலாம் அரைச்சி போட்டு இட்லி சாம்பார் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இட்லி சட்னி, தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி அரைச்சிட்டு சட்னி, ஒரு உளுந்து வடை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி கடலை வடையெல்லாம் பண்ணல, தோசை எல்லாமே போடுறேங்க. தோசை, ஆனியன் தோசை, பன்னீர் தோசை, உருளைக்கிழங்கு மசாலா தோசை எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சிறிய முயற்சி பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேங்க. எல்லாரோட சப்ஸ்கிரைபரோட உங்களோட ஆதரவும் ஆசீர்வாதமும் வேணும், கடவுளோட ஆசீர்வாதமும் வேணும். இது நல்லபடியாக போகணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. அதை விட இவங்க நீங்கள் எல்லோரும் சேர்ந்து விஷ் பண்ணணும் என்னைய நல்லா போகணுன்னு. ஒரு முயற்சி, சின்ன முயற்சி, ஒரு அடி எடுத்து வச்சுருக்கேன். அது எப்படி நடக்குதுன்னு தெரியலை, பார்ப்போம். நல்லபடியாக நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.